பொருட்பால் நட்பு ஆராய்தல் இணைகின்றார் தக்கோலத்திலிருந்து தமிழருவியின் செந்தமிழ் தேனி முனைவர் பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள்.
அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஒருவன் குணத்தையும் அவன் பிறந்த குடியின் சிறப்பையும் அவன் குற்றம் குறைகளையும் நிலையாக அவனோடு இருக்கும் தோழர்களையும் அறிந்தே நட்பு செய்ய வேண்டும். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் இருபத்தி இரண்டு நட்பாராய்தல். பாடல் இருநூற்று பதினாறு முதல் இருநூற்று இருபது வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் இருபத்தி இரண்டு நட்பாராய்தல் பாடல் இருநூற்று பதினாறு. கடை ஆயர் நட்பிற்கமுகணையார் ஏனை இடை ஆயர் தெங்கின் அணையர் தலையாயரா எண்ணரும் பெண்ணை போன்று இட்ட ஞான்று இட்டதே தொன்மை உடையார் தொடர்பு. நட்புத்தன்மையில் கடையாவர் நாள்தோறும் தண்ணீர் பாய்ச்சி பராமரிக்க உதவும் பாக்கும் மரம் போல நாள்தோறும் உதவி செய்தால் உதவி செய்தால்தான் பயன்படுவர். இடையாவர் விட்டுவிட்டு நீர் பாய்ச்சி கவனித்து வந்தால் உதவும் தென்னை மரம் போல அவ்வப்போது உதவி செய்தால் பயன்படுவர். தொன்மை தொடர்பு பாராட்டும் தன்மையுடைய தலை ஆயவர் விதையிட்ட நாளில் வார்த்த தண்ணீரின்றி பிறகு ஒரு பராமரிப்பும் செய்யாமலே உதவும் மதிப்புமிக்க பனை மரம் போல் பயன்படுவர். பாடல் இருநூற்று பதினேழு. கழுநீரல் காரடகேனும் ஒருவன் விழுமிதா கொள்ளின் அமிழ்தாம் விழுமிய குய்த்துவையார் வெண்சோரே ஆயினும் மேவாதார் கைத்துண்டல் காஞ்சிரங்காய். அரிசி கழுவிய நீரிலே உப்பின்றி வெந்த கருத்து கீரை கரியானாலும் ஒருவன் அன்புடன் பெற்றால் அஃது அமிர்தமாகும். சீரிய தாளிப்பினை உடைய துவையலுடன் கூடிய வெள்ளிய சோரே ஆயினும் அன்பிலாதார் கையிலிருந்து வாங்கி உண்பதாயின் அஃது எட்டிக்காயை தின்பது போலாம். பாடல் இருநூற்று பதினெட்டு. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியாராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெல்லாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய் விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. நாயின் காலில் இருக்கும் சிறிய விரல்களைப் போல மிகவும் நெருக்கமாக உள்ளவராக இருந்தாலும் ஈயின் காலளவு ஆயினும் உதவி செய்யாதவர் நட்பினால் என்ன பயன் உண்டாகும்? ஒரு பயனும் உண்டாகாது. ஆதலால் வயலை விளையும்படி செய்கின்ற வாய்க்காலை போன்றவரின் நட்பினை தூரத்தில் இருப்பதாயினும் போய்க் கொள்ளல் வேண்டும். பாடல் இருநூற்று பத்தொன்பது. தெளிவிலார் நட்பின் பகை நன்று சாதல் விளியா அருநோயின் நன்றால் அழிய இகழ்தலின் கோரல் இனிதே மற்றில்லா புகழ்தலின் வைதலே நன்று. அறிவு தெளிவில்லாதவர் நட்பை விட அவர் பகை நல்லது. மருந்தினால் தீராத கொடிய நோயை விட சாதல் நல்லது. ஒருவரது மனம் மிகவும் வருந்தும்படி இகழ்தலை விட அவரை கொல்வது நல்லது. ஒருவரிடம் இல்லாத சிறப்புகளை கூறி புகழ்தலை விட அவரை பழித்தல் நல்லது. பாடல் இருநூற்று இருபது. மரீஇ பலரோடு பன்னால் முயங்கி பொறீஇ பொருள் தக்கார் கோடலே வேண்டும். பரீஇ உயிர் செருக்கும் பாம்பொடும் இன்னா மரீஇ பின்னைப் பிரிவு. பலருடன் சேர்ந்து பல நாள் கலந்து பழகி பலருடைய குணங்களையும் ஒப்பிட்டு அறிந்து தகுதியுடைய மேலோரை நண்பராக கொள்ள வேண்டும். ஏனெனில் பல்லினால் கடித்து உயிரை கொல்லும் பாம்போடாயினும் பழகிவிட்டு பின் பிரிதல் துன்பம் தருவதாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.